கருத்தரிப்பதில் பிரச்சனையா? நோவா ஐவிஎஃப் இன் இந்த ஃபெஸ்டிவ் சீசனை பயன்படுத்தி ரூபாய் பதினைந்தாயிரம் வரை ஸ்பெஷல் ஆஃபராக பெற்றிடுங்கள்.
என்னால மறக்கவே முடியல, அவங்க நினைக்கிறப்பெல்லாம் அந்த சம்பவம் எனக்கு மனசுல வந்துட்டு போகும்.
நான் யாருக்கும் இது சொன்னதில்லை, இப்போதான் முத முத வெளி உலகத்துக்கு சொல்கிறேன். மகாலிங்க சார் கூட்டிகிட்டு போய் அம்மாட்ட சொன்னார், வாங்க வாங்க வணக்கம் வணக்கம் வாங்க, நான் உங்கள் நிகழ்ச்சியெல்லாம் பார்ப்பேன் அப்படின்னாங்க. நான் அண்ணா உட்காந்த சீட்டு பக்கத்து சீட்டில் தான் உட்காந்தேன்.
ஓகே.
இன்னமும் அந்த அந்த சீன் நல்லா ஞாபகம் இருக்குது. அந்த ஜெனரல் மேனேஜர் ஆஃபீஸில் நான் சற்று யோசிக்காமல் அவர்கிட்ட சொல்லிட்டேன், நானும் கிளம்புறேன் அப்படின்ட்டேன். நானும் கிளம்புறேன்னு சொன்னது மட்டும் இல்லை,
இன்னொரு பெரிய வாய்ப்பு மக்களுக்கு இது வரைக்கும் ஏற்படவே கிடையாது. அந்த எழுபத்தஞ்சு நாள் ஒரு மக்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முக்கியமான தலைவராக வந்து இருக்காங்க. கோடிக்கணக்கான மக்களும் அவங்களுக்காக பிரார்த்தனைலாம் அந்த சமயத்துல வந்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு மர்மமா தானே இருந்தது அந்த சமயத்துல. மக்களுக்கு தெரிஞ்சுக்கணுங்கிற ஒரு ஆர்வமும் இருந்தது. ஏன் வெளிப்படையா அவங்க சொல்லவே கிடையாது? sasikala கிட்ட தான் எல்லா கண்ட்ரோலும் இருந்தது அந்த சமயத்துல.
நாங்கள்லாம் அங்கே இருந்தோம், அப்போலோவில் தான் நாங்கள்லாம் இருப்போம், எங்களோட தான் இவங்களும் இருந்தாங்க. அதில் இன்னும் கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக இருந்திருக்கலாம், ஏன்னா மக்களுடைய எதிர்பார்ப்பு அப்படி. பட் அது வந்து இந்த ஆறுமுகசாமி கமிஷன்லாம் போட்டு தான் எல்லா தகவலும் அதிலெல்லாம் வந்துருச்சே, அதில் நான் சொல்கிறதுக்கு புதுசாக ஒன்றும் இல்லை.
ம்.
பட் அதில் இன்னும் கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக இருந்திருக்கலாம் இருந்திருக்கலாம். அல்லது ஏன் அவங்க அவ்வளோ டிரான்ஸ்பரண்ட்டாக இல்லைங்கிறதுக்கான ரீசன் வந்து எனக்கு தெரியாது. I don't know.
நீங்க கூட தான் சார் இருந்திருப்பீங்க, தெரியாதுங்கிறது எனக்கு புரியல.
இல்லை கூட இருந்தாங்கன்னா ஹாஸ்பிட்டலில் தானே நாங்கள்லாம் உட்காந்துப்போம் எல்லாம்.
நீங்க பாத்தீங்களா அந்த சமயத்துல jayalalithaa வை?
யார் நாங்களாம் யாருமே அவங்க அங்கே வந்து இந்த அந்த ஃப்ளோரில் எங்களுக்குன்னு கொஞ்சம் ரூம்ஸ் இருந்தது, எதிர் சைடில் வார்ட்ஸு, இந்த ஐசியூ இந்த மாதிரி இவங்கள அட்மிட் பண்ண இடமெல்லாம் இருந்தது. நாங்கள் அந்த பேஷண்ட்டை பார்க்க முடியாது இல்லை,
எழுபத்தஞ்சு நாள்ல ஒரு நாள் கூட நீங்க பார்த்தது கிடையாதா?
யாருமே பார்த்தது இல்லையே. அவங்க தானே டாக்டர்ஸ் பார்ப்பாங்க, சின்னம்மா பார்ப்பாங்க, அவ்வளோ.
அவ்வளவுதான். நிறைய பேர் பேசினப்ப இட்லி சாப்பிட்டாங்க, இதெல்லாம் சாப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் அவங்களே மாத்தி சொல்லிட்டாங்க.
நான் நான் சொல்லலை.
நீங்க சொல்லல, ஆஹ் இருந்தாலும் அது ஒரு பெரிய
நான் இட்லி சாப்பிட்டாங்கன்னு சொன்னாங்கன்னா நீங்கள் சொன்னவங்கள தான் கேட்கணும், நான் சொல்லலை.
இல்ல ஒரு பெரிய மர்மமாவே இது வரைக்கும் இருக்கே.
இல்லை அதில் இல்லை டிரான்ஸ் இல்லை டிரான்ஸ்பரன்சி நான் நினைக்கிறத எனக்கு சொல்லி தான் எனக்கு டிரான்ஸ்பரன்டி டிரான்ஸ்பரன்சி வரணும்னு இல்லை.
இன்கேஸ் வெளிநாடு கொண்டு போயிருந்தா காப்பாத்திருக்க முடியுமே. ம்.
ஆனால் அங்கே அங்கே என்ன நடந்ததுங்கிறது மெடிக்கல் ரிப்போர்ட்டாக வந்தது. இந்த ஆறுமுகசாமி கமிஷன்ல எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க, எல்லாம் படித்தேன்.
ம். ம்.
அதனால் அதில் இன்னும் கொஞ்சம் அவங்க தகவல் தெரிவிச்சிருக்கலாம் அப்படின்னா ஏன் தெரிவிக்கணும் அப்படின்னு கூட அவங்க நினச்சிருக்கலாம். I don't know.
நாங்கள் தான் பிஹெச் பாண்டியன் சார் இருந்தார், நான் இருந்தேன், தம்பிதுரை சார் இருந்தார். தம்பிதுரை சார் டெய்லி அங்கே தான் இருப்பார். நான் இருந்தேன். நான் போய் நான் வந்து ஒரு சின்ன மாட்டை கொடுத்து ஒரு நான் வந்து ஜெருசலேம் போயிருந்தப்போ ஒரு இயேசுநாதர் சின்ன ஸ்டாச்சு வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை அம்மா தலைமாடியில் வைங்கம்மா அப்படின்னு கொடுத்தேன். வாங்கிட்டு போய் வச்சுட்டு வந்தாங்க. வச்சுட்டாங்க தம்பி அப்படின்னு சொன்னாங்க. வச்சுட்டேன் சார்னு சொன்னாங்க.
அந்த போயஸ் கார்டன்ல இருந்து ஹாஸ்பிட்டல் கூட்டு வந்தாங்கல்ல சார், அந்த இரவு என்ன நடந்தது? அதுக்கு முன்னாடி எப்ப பாத்தீங்க நீங்க jayalalithaa கடைசியா?
நான் கடைசியாக அவங்க பார்த்து இந்த கட்சியினுடைய செயற்குழு கூட்டத்துக்கு வந்தாங்க. அது வந்து சம்டைம் இன் ஜூலையா ஜூலையோ ஜூலை க ஜூலையில் அப்போ அந்த ஜெய செயற்குழு கூட்டத்தில் நான் பார்த்தேன். செப்டம்பர் ஆறு அல்லது ஏழு, அவங்க வந்து இருபதாம் தேதி போல் அட்மிட் ஆனாங்கன்னு நினைக்கிறேன். செப்டம்பர் ஆறு அல்லது ஏழு அம்மா சொன்னாங்கன்னு சொல்லி பூங்குன்றன் எனக்கு ஃபோன் பண்ணார். ஒரு விஷயம் கேட்டார், ஒரு தகவல் கேட்டார்.
ம்.
இப்போ எனக்கும் அவங்களுக்குமான தொடர்பு வந்து ஏழாம் தேதி செப்டம்பர் ஏழு வரல இருந்தது.
இல்ல. கடைசி என்ன சார் பேசுனாங்க உங்ககிட்ட நேர்ல பாக்குறப்ப? கடைசி ஞாபகம் இருக்கு ஏதாவது உங்களுக்கு?
கடைசியாக பார்த்து ஒருத்தர் ஒருத்தர் பேசுனதுங்கிறது ஃபேஸ் டு ஃபேஸ் நானும் அம்மாவும் பேசுனதுங்கிறது ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினாறு பெருந்துறை பெருந்துறை பொதுக்கூட்டத்தில் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை வெளியிட்டாங்க.
Face to face. ம்.
அந்த தேர்தல் அறிக்கையில் அது வெளியிடுறாங்கன்னு சொன்னாங்க. நான் தான் சொன்னேன், அம்மா தேர்தல் அறிக்கையாக வெளியிடாமல் சும்மா வெறுமனை வெளியிடாமல் ஒரு விவசாயி இல்லை அஞ்சு பேர் விவசாயி, இல்லத்தரசி, மாணவர், ஒரு க கழக தலைவர் ஒருத்தர் டாக்டர் தம்பிதர், அவர் தான் கோஆர்டினேட் பண்ணிட்டு இருந்தார்.
ம். ம்.
அப்புறம் இன்னொரு கட்சி தொண்டர் ஒருத்தர். இந்த மாதிரி அஞ்சு பேரை வச்சு அந்த அஞ்சு பேருக்கும் கமிட்டடாக நீங்கள் கொடுக்குற மாதிரி கமிட்மெண்ட் அப்படி கொடுக்குற மாதிரி கொடுக்கலாமா அப்படின்னு சொன்னேன். அதை உடனே ஏற்றுக்கிட்டாங்க. உடனே உடனே சொன்ன உடனே ஹெலிகாப்டருக்கு புறப்படணும் அவங்க சொன்னாங்க. இப்போ உடனே பூங்குன்றன்ட்ட சொல்லி, பூங்குன்றன் அங்கே ரெடி பண்ண சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அரேஞ்ச் பண்ணிவிட்டு அந்த அம்மாவை வரவேற்று ஒருத்தர் பேசணும், அதையும் நீங்களே எழுதிருங்க, இதை இதை விவரித்து நீங்களே எழுதிருங்களேன் அப்படின்னாங்க. அதை நான் எழுதி கொடுத்தேன். சத்யபாமான்னு அப்போ ஒரு எம்பி, ஒரு யங் லேடி இருந்தாங்க, திருப்பூர் எம்பி.
ஆமா, எம்பி, திருப்பூர் எம்பி நினைக்கிறேன். ஆமா.
அந்த அந்த அம்மா தான், அந்த எம்பி தான் படித்தாங்க. அதை நான் எழுதி கொடுத்தது.
ம்.
அதுதான் கடைசியாக face to face Rabi Bernard madam Jayalalithaa மீட்டிங்கிறது அதுதான்.
ஓகே, பாஞ்சு வருஷமா ஒன்னா இருந்திருக்கீங்க சார். ம-, அவங்க கூட சந்திச்சதுல மறக்க முடியாத அனுபவம்னு எதை சொல்லுவீங்க? என்னால மறக்கவே முடியல, அவங்க நினைக்கிறப்பெல்லாம் அந்த சம்பவம் எனக்கு மனசுல வந்துட்டு போகும்.
அது அதிமுகவில் எல்லாருக்கும் என்னென்னவோ அனுபவம் இருந்திருக்கும். எனக்கு ஏற்பட்ட இந்த அனுபவம் வந்து யாருக்குமே இருந்திருக்காது. என்னென்னா, நான் யாருக்கும் இது சொன்னதில்லை, இப்போ தான் முத முத வெளி உலகத்துக்கு சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி பத்து ஜூன் மாதம் ஒரு நாள், ஜூன் மாதத்தில் ஒரு நாள் ஃபஸ்ட் வீக்கில் எனக்கு ஃபோன் பண்ணாங்க. அங்கேருந்து ஃபோன் வந்தது. பூங்குன்றன் சொன்னார், சார் அம்மா பார்க்கணுங்கிறாங்க, இப்போ வர முடியுமா அப்படின்னாரு. நான் இப்போ டி நகரில் இருந்தேன். எவ்வளோ நேரத்தில் வரணும் பூங்குன்றன் அப்படின்னேன். உடனே வரணும் சார் அப்படின்னாரு. உடனே போனேன். வாங்க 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 மிஸ்டர் பெர்னார்ட் உட்காருங்க அப்படின்னாரு. உட்காந்தேன். சொன்னாங்க, இங்கிலீஷில் தான் பே சொன்னாங்க. அவங்களுக்கு வந்து இங்கிலீஷில் பேசுகிறது வந்து எங்கிட்ட பேசும்போது அவங்க she felt very ease at ease. அதனால் see, I want to send you to the parliament. Today I am announcing two candidates. I will ask one of them to resign and uh, I want to send you to Rajya Sabha. You know, I had been trying to send you to Rajya Sabha for quite a long time, but uh, for some reason it keeps uh, not happening. Uh, are you an Indian citizen? Yes, madam. Oh, yeah, okay. Um, I hope you will accept my offer. You must go. Uh, this is my offer to you and you please accept it. You must go. அப்படின்னு சொல்லிட்டு காஃபி கொடுத்தாங்க. நான் உன்னை நாடாளுமன்றத்துக்கு அனுப்ப விரும்புகிறேன், பல வருஷமாக அதை நான் செய்யணும்னு நினைக்கிறேன். இப்போ நான் உன்னை அனுப்புகிறேன். இந்த வருஷம் இன்னைக்கு நான் ரெண்டு பேரை அனௌன்ஸ் பண்ணுறேன். ஆனால் அந்த ரெண்டு பேரில் ஒருத்தர் ரிசைன் பண்ண சொல்லிவிடுவேன் சீக்கிரம், அப்புறம் தான் உன்னை அனுப்ப போகிறேன். இது நான் உங்களுக்கு கொடுக்குற இந்த இந்த கிஃப்டை நீங்கள் ஏற்றுப்பீங்கன்னு நம்புகிறேன், மறுத்துறாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து நான் நினைக்கும் போது நான் அதை நானும் என் ஒய்ஃப் அடிக்கடி பேசிப்போம். ஒரு தேவதை மாதிரி அவங்க மேலே ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கலாம். விமர்சனங்களுக்கு உட்படாமல் ஒரு மனிதன் வாழ முடியுமா? அல்லது மற்றவங்கெல்லாம் புத்தர்களா, போதிமர புத்தர்களா, கல்வாரி சித்தர்களா? விமர்சனங்கள் இருக்கலாம். அந்த விமர்சனங்களுக்கான பதிலும் எங்கிட்ட இல்லை. அதை நீதிமன்றம் பேசும், வரலாறு பேசும், எல்லாம் பேசும். History will judge. என்னை பொறுத்தவரை ஜாதி, மதம், எந்த பின்னணி, ரெக்கமெண்டேஷன் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. She liked me. She liked me so much that she said it is her desire to send me to parliament.
அதை நான் என்னால் நான் என்ன ஒருபோதும் மறக்க மாட்டேன்.
அவங்க மனசுல இடம் பிடிக்கிற அளவுக்கு நீங்க நடந்திருப்பீங்க சார். என்ன சார் ரொம்ப அவங்களுக்கு ரொம்ப பிடிக்க வச்சது?
நான் என்ன நான் என்னங்க இடம் பிடிச்சேன்? என் நிகழ்ச்சிகளை பார்ப்பாங்க, நான் சொல்கிற சில விஷயங்களை ரசிப்பாங்க. சில நிகழ்ச்சிகளெல்லாம் பார்த்துட்டு அவங்க எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க, ரொம்ப நல்லா இருந்தது, அந்த திருக்குறளுக்கு என்ன அர்த்தம் அப்படிலாம் கேட்பாங்க. அதில் நான் தமிழ் பேசுகிறத அவங்க ரசித்தாங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த ஒன் ரீஸ் என் நான் வந்து நான் என்னுடைய என்னுடைய தமிழ் உச்சரிப்பு, என்னுடைய ப்ரெசன்டேஷன், இதை வந்து அவங்க ரசித்தாங்க. நான் அவங்கள சந்திக்கிறதுக்கு முன்னாடியே, முதல் முதல் சந்திக்கிறதுக்கு முன்னாடியே அவங்க இதை ரசிச்சிருக்கணும். ஏன்னா என்னை சந்தித்தப்ப அவங்க அதான் ஒரு மிஸ்டர் மகாலிங்கம் என்னை கூட்டிகிட்டு போய் அவங்கள்ட்ட சொன்னப்போ, திருநாவுக்கரசு சார் என்கிட்ட மகாலிங்கத்திட்ட சொன்னார். மகாலிங்கம் சார் கூட்டிகிட்டு போய் அம்மாட்ட சொன்னார். ஓ வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம் வாங்க, நான் உங்கள் நிகழ்ச்சியெல்லாம் பார்ப்பேன் அப்படின்னாங்க. அதுதான். ஸோ அதனால் ஏன்னா வேற ஒன்றும் தொடர்பு இல்லையே, டிவியில் தானே பார்த்துருக்கணும், அந்த அப்படியே தான் இருந்திருக்கணும்.
ஓகே. நிறைய பேர் உங்களை பத்தி புகார் சொன்னப்ப கூட வந்து அவங்க வந்து அவரை பத்தி என்கிட்ட புகார்லாம் சொல்லாதீங்க அப்படின்லாம் கூட கேள்விப்பட்டேன்.
ஏன் என்னை பற்றி புகார் சொல்கிறதுக்கு ஒன்று இருந்தது? ஏன்னா நான் ஒன்றும் அரசு பதவியிலே இல்லை, அரசு பதவியிலே இல்லை, நான் ஜெயா டிவியில் ஃபுல் டைமரும் இல்லை. நான் ஜெயா டிவியில் வேலை செய்யும்போதே குமுதத்தில் வேலை செஞ்சேன். ஜெயா டிவியில் வேலை செய்யும்போதே கல்லூரிகளில் வேலை செஞ்சேன். அதனால் புகார்கள்னு ஒன்றும் இல்லை. ஆனால் நான் அந்த டிவியில் பேசும்போது சில வலிமையாக சில கருத்துக்களை சொல்லியிருப்பேன். அந்த மாதிரி ஏதாவது சொல்லியிருந்தா உண்டே தவிர, ஏன்னா நான் அரசு பதவியில் எதுலேயும் இல்லையே.
எஸ் jayalalithaa இப்போ உயிரோட இருந்திருந்தா இன்னொரு முறை எம்பி ஆயிருப்பீங்களா? கொடுத்துருப்பாங்களே நிச்சயமா.
இல்லை அது அதாவதுங்க, நான் ஒரு தடவை எம்பி ஆயாச்சு, அது என்னன்னு பார்த்தாச்சு. எத்தனை முறை ஆனாலும் இதே அனுபவம் தான். அதனால் இன்னொரு தடவை எம்பி ஆயிருந்தால் அப்படின்னா அது எனக்கு ஒரு பொருட்டாக இருந்திருக்காது. ஏன்னா நான் ப்ரொஃபஷ்னல் பாலிட்டிஷியன் கிடையாது. நான் சென்னைக்கு பிலிப்பீன்ஸில் வாழ்ந்தேன், சென்னைக்கு வந்தேன், லோயலா இது தினமணி இந்தியன் எக்ஸ்பிரஸில் வேலை செஞ்சேன். அப்புறம் லோயலாவில் கூப்பிட்டாங்க, லோயலாவுக்கு போனேன். அப்புறம் இந்த மாதிரி வாழ்க்கை வந்ததே தவிர.
இல்லை என்னைக்காவது இந்த பயணத்துல நம்ம எம்பி ஆவோம், நாடாளுமன்றத்துக்குள்ள போவோம், ஏன்னா நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நீங்க பேட்டி எடுத்திருப்பீங்க சார். இப்போ எப்பயாவது ஒரு தாட் வந்திருக்கா நம்ம நாடாளுமன்றத்துக்குள்ள போய் பேசுவோம் நம்ம?
ஆமாம் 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 அது அதுக்கு அது வரும். எங்கள் ஸ்கூலில் படித்த எல்லாருக்கும் வரும். லிட்டில் ஃப்ளவர் ஹை ஸ்கூல் கும்பகோணம் இருக்க அஞ்சு பேர் எம்பி அந்த ஸ்கூல்லேருந்து.
ம் ம் ஓ
நான் எம்பியாக இருந்தப்போ நாலு பேர் அந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தோம் எம்பியா.
ஓ யார் யார் சார்?
நான், எம்எஸ் சுவாமிநாதன். என் பக்கத்தில் ஒருத்தர் திடீர்னு ஒருத்தர் ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து வந்து உட்காந்தாரு. அவர் யாரோன்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். அவர் ஏதோ டெல்லியிலேருந்து பிஜேபி எம்பியாக வந்து உட்காந்தாரு. அப்புறம் அவர் அவராக ஒரு நாள் என்ன தமிழில் கேட்டார். எனக்கு நான் அவர் அவருக்கு அப்புறம் ஹேமமாலினி அம்மா உட்காந்துருப்பாங்க. அவங்க ரெண்டு பேரும் தமிழில் பேசிக்கிட்டு இருந்தாங்க. தமிழில் பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு நினச்சேன். அப்புறம் என்ன திரும்பி கேட்டார், நீங்கள் அப்படின்னாரு. ஆமாம் சார், நானும் தமிழ்நாடு தானே அப்படின்னேன். எங்கே எந்த ஊர்? கும்பகோணம்னே. ஐயோ நானும் கும்பகோணம் தாங்க அப்படின்னாரு. எங்கே படிச்சிங்கன்னாரு. எல்லாம் படிச்சேன். ஐயோ நானும் அங்கே தாங்க படித்தேன் அப்படின்னாரு. அவர் பேர் ராம ராமசேஷசாயி. அவர் எனக்கு வந்து இருபத்தஞ்சி வயசுக்கு மூத்தவர் அவர். நான் நாங்கள் மூணு பேராச்சா. எம்எஸ் டாக்டர் எம்எஸ் சுவாமிநாதன் வேளாண் விஞ்ஞானி, அவர் எங்கள் ஸ்கூலு. நான் குடந்தை ராமலிங்கம், திருவிடைமருதூர் ராமலிங்கம் எம்பி, எல்லோரும் ஒரே ஸ்கூல், ஒரே ஹெட்மாஸ்டர். எங்களுக்கெல்லாம் ஒவ்வொரு பீரியட் ஆஃப் டைம் ஒரே ஹெட்மாஸ்டர், ஒரே கரஸ்பாண்டன்ட். நான் எங்கள் ஸ்கூல் நான் குடந்தை ராமலிங்கத்திட்ட போய், அவர் குடந்தை ராமலிங்கம் தான் எனக்கு பாஸ்போர்ட்டில் கைது போட்டார், பாஸ்போர்ட் அப்ளிகேஷனில். அப்போ nineteen nineteen ninety செ நைன்டீன் செவன்ட்டி செவன் சாரங்கபாணி சன்னதியில் ஒரு மாடியில் ஒரு ரூம் அவருக்கு எம்பி ஆஃபீஸு. அவர் கைது போட்டார். கைது போட்டு, நீ என்சிசியில் இருக்கியா அப்படின்னு கேட்டார். இருக்கேன் சார்னு. ஓ அப்படின்னாரு. ஏன்னா அவர் என்சிசியில் எங்கள் பள்ளிக்கூடத்து சார்பாக டெல்லிக்கு அனுப்பப்பட்டார். குடியரசு தின அணிவகுப்புக்கு போவாங்க தெரியுமா, அதில் தேர்ந்தெடுக்கப்பட்டு போனவர் அவர்.
ஆமா.
அதனால் அவருக்கு வந்து ஸ்கூல்னோடனே என்சிசியில் நீ இருக்கியா அப்படின்னு கேட்டார். இருக்கேன் சார் அப்படின்னு. அது மாதிரி எங்கள் எங்கள் ஸ்கூல் வந்து அப்படி ஒரு பயிற்சியை கொடுக்குற ஒரு நிறுவனமாக இருந்தது. என்னோடய ஆசிரியர்கள், எங்கள் பள்ளிக்கூடம், எங்கள் எங்கள் ஹெட்மாஸ்டர் ஃபார் லூயிஸு. அதனால் அது பாருங்களேன், அஞ்சு பேர் எம்பி. கும்பகோணத்துலேருந்து எம்பி ஆகி போனவங்க எல்லாரும் அந்த ஸ்கூல் தான். கும்பகோணத்தில் எத்தனை ஹை ஸ்கூல் இருந்தாலும் எல்லாரும் அந்த ஸ்கூல் தான்.
இப்போ கும்பகோணம் மக்களுக்கு ஒரு புதிய செய்தி, அரசியலா இருக்கவங்க அந்த ஸ்கூல் போய் சேர்க்க போறாங்க.
சேர்க்க சேர்க்கட்டும். அதாவது எப்படின்னா, குர்ஆன் சொல்லும், மனிதன் தடுக்க முடியாது, இறைவன் மறுப்பதை மனிதன் தர முடியாது.
ம்.
நான் வாழ்க்கையில் உறுதியாக நம்புகிறேன்.
ம்.
எங்கள் அப்பா ஒரு ஸ்கூல் வாத்தியார்.
ம்.
அவர் சாகும்போது ஒரு பல்கலைக்கழகத்தில், அதுக்கு முன்னாடி ஒரு வானொலி நிலையத்தில் பிலிப்பைன்ஸ் நாட்டில் டைரக்டராக இருந்தார்.
ம்.
பிறகு ஒரு பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக அவரை கூப்பிட்டாங்க. அவருக்கு அவர் படித்தது வளர்ந்ததெல்லாம் கும்பகோணத்தில் ஒரு ஒரு எளிய கரஸ் கரஸில் டிகிரி படித்து வந்த ஒரு ஆசிரியர். இதுதான் முக்கியம். இறைவன், நான் உறுதியாக நீங்களும் இதை வாழ்க்கையில் நம்புங்க. இறைவன் கொடுப்பதை எந்த மனிதனும் தடுக்க முடியாது. அதேபோல் இறைவன் மறுப்பதை எந்த மனிதனும் தர முடியாது.
ம். ம்.
டெஸ்டினி, விதி இல்லை, டெஸ்டினி.
ம். ம்.
எண்ணிய எண்ணியாங்கு எய்துப எண்ணிய திண்ணியராக பெறின். எதை நினச்சி நம்ம வாழ்க்கையில் உயர்வை நினச்சி தானே.
ம்.
எம்பி சி அண்ணா உட்காந்த சீட்டுக்கு பக்கத்து சீட்டு, நான் அண்ணா உட்காந்த சீட்டு பக்கத்து சீட்டில் தான் உட்காந்தேன்.
ஓகே.
அது நான் அண்ணாவும் அம்மா அம்மாவும் அந்த சீட்டில் தான் இருந்தாங்களாம். அதனால் அந்த அவ்வளோ டீட்டெயில்டாக நம்ம கனவு காண மாட்டோம். ஆனால் உயர்வடையணும்னு நினைச்சோமில்லை, அது நிச்சயமாக நடக்கும்.
சின்ன வயசுல நீங்க கண்ட கனவு என்ன சார்? ஸ்கூல்ல எல்லாம் கேட்பாங்களா what is your எய்ம்னு கேட்கறப்ப பைலட்டும்பாங்க, பொலிட்டிஷியன்பாங்க.
பாஸ் பண்ணுங்கிறதே பெரிய கனவு தான்.
ஆக்டர்
இப்போ எங்களை மாதிரி பாஸ் பண்ணி வரணுங்கிறதே பெரிய கனவு தானே.
இப்போ நீங்க பிரைட் ஸ்டூடெண்ட் தானே
பிரைட் ஸ்டூடெண்ட்லாம் இல்லை, Bright student, I mean average student.
இல்லையா?
அந்த பிரைட்னஸ்ஸே வந்து அப்போ மெஷர், அப்பையும் சரி இப்பயும் சரி, brightness is not measured in school தம்பி. நீங்கள் அதான் ஒரு தடவை நான் பிலிப்பீன்ஸில் ஒரு பல்கலைக்கழக அத்தனையோடி மணிலான்னு ஒரு பெரிய பல்கலைக்கழகத்தில் படித்தேன்.
அதுக்கு முன்னாடி எப்போ சார் கிளம்புனீங்க இங்கிருந்து? ஸ்கூல் எத்தனை seventy seven எத்தனாவது படிச்சுட்டு இருந்தீங்க இப்போ கும்பகோணத்துல?
Seventy seven nineteen seventy seven P U C முடிச்சிருந்தேன்.
பியூசி முடிச்சிருந்தீங்க. முடிச்சோடனே கூட பிறந்தவங்க எத்தனை பேர் சார் உங்களுக்கு?
எனக்கு ஒரு தம்பி, நாலு தங்கைகள்.
நாலு தங்கைகள். அப்பாவுக்கு அங்கே பிலிப்பைன்ஸ் கிடைச்சோன்னே எல்லாரும் சேர்ந்து தான் அங்கே போறீங்க.
எல்லாரும் போகல.
ம்.
முதல்ல எங்கள் அப்பா எழுபத்தி நாலில் போனார். செவன்ட்டி செவனில் நான் என்ன படிக்க கூட்டிகிட்டு போனார். அப்புறம் என் தங்கைகள், அப்புறம் அதுக்கு இடையில எங்கள் அப்பா இறந்து விட்டார்.
பிலிப்பைன்ஸ் போனீங்க, அங்கே போய் படிச்சீங்க. பொதுவாக வெளிநாடு போயிட்டு திருப்பி இந்தியாவுக்குள்ள வரக்கூடாதுன்னு தான் மோஸ்ட்லி நினைப்பாங்க. அங்கே வேலை கிடைச்சிரும், செட்டில் ஆயிடலாம் அப்படின்னு. திருப்பி தமிழ்நாடு வர வேண்டிய காரணம் என்ன சார்?
காரணம் இருந்தது என்னென்னா, நாங்கள் வந்து ஒரு வானொலி நிலையத்தில் பன்னிரெண்டு ஆண்டுகள் பணியாற்றினோம். அப்போ வந்து எங்கள் அப்பாவுடைய ஒப்பந்தம் முடிஞ்சுது, எனக்கு கண்டினியூஷன் இருந்தது. எங்கள் அப்பா வந்து அப்போ ஐம்பத்தெட்டு வயசு ஆகிடுச்சு, அவருடைய ஒப்பந்தம் முடிஞ்சுது. நானும் அவருடைய கிளம்பி வந்துட்டேன். நானும் ப்ரீமெச்சூராகவே ரிசைன் பண்ணிவிட்டு, வாலண்டியராக, ப்ரீமெச்சூரில் வாலண்டியராகவே நான் சொல்லிட்டு கிளம்பிட்டேன். ஏன்னு கேட்டால், நான் first born of the family, நாலு தங்கைகள், தம்பி. அப்பாவுக்கு நான் அப்போ வந்து எங்கள் அப்பாவுக்கு அறுப ஐம்பத்தொம்போது வயசு அப்போ. அதுவும் ஒரு இன்ட்யூஷன் தான். ஒரு ஒரு ஆமாம், அந்த அந்த நேரம் எங்கள் அப்பா இன்னமும் அந்த அந்த சீன் நல்லா ஞாபகம் இருக்குது. அந்த ஜெனரல் மேனேஜர் ஆஃபீஸில் பிஷப் புகாயின்னு பேர் எங்கள் ஜிஎம் ஜிஎம் எங்கள் அப்பா வந்து குட் பை சொல்கிறாரு. இந்த மாதிரி கிளம்புறேன் அப்படின்னு குட் பை சொல்கிறாரு. நானும் என் ஒய்ஃபும் பக்கத்தில் இருந்தாங்க. நான் சற்று யோசிக்காமல் அவர்கிட்ட சொல்லிட்டேன், நானும் கிளம்புறேன் அப்படின்ட்டேன். I am also லீவிங்ன்ட்டேன். எங்கள் அப்பாவுக்கு எனக்கே அப்போ தெரியாது, நிஜமா எனக்கு தெரியாது. நான் அது சற்று யோசிக்காமல் நானும் கிளம்புறேன்னு சொல்லிட்டேன். நானும் கிளம்புறேன்னு சொன்னது மட்டும் இல்லை, அவர் சொல்லி சொல்லிட்டு வந்தோம். எங்கள் எல்லாருக்கும் எங்கள் எல்லாருமே ஃபேமிலியாக தான் போயிருந்தோம். நானும் கிளம்புறேன்னு சொல்லிட்டு வந்துட்டோம். கிளம்பி இந்தியாவுக்கு போய் என்ன பண்ண போகிறோங்கிற அந்த கேள்வி எனக்கு வரல. ஆனால் அன்னைக்கு அந்த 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 வாரத்தில் அந்த அது வந்து இது நடந்தது டிசம்பர் எயிட்டி எயிட்டோ இந்த மாதிரி. அந்த எயிட்டி நைன் பிகினிங்கில் வந்து மன்னார் மன்னாரில் இலங்கையில் ஒரு பெரிய தாக்குதல், விடுதலை புலிகளுக்கும் விடுதலை புலிகள் மேலே இலங்கை இராணுவம் ஒரு பெரிய தாக்குதல் நடத்தியிருந்தது. அதில் சில ரொம்ப கொடூரமாக சில சம்பவங்கள் நடந்து போச்சு. அதை கண்டித்து மன்னார் அழுகிறது அப்படின்னு தினமணியில் ஒரு நீண்ட எடிட்டோரியல் வந்திருந்தது. அந்த எடிட்டோரியல் நாங்கள் அங்கே தினமணி வாங்குவோம். அந்த தினமணியை படிச்சுட்டு தினமணி ஆசிரியர் ஐராவத மகாதேவனுக்கு நான் ஒரு லெட்டர் போட்டேன். எடிட்டோரியல் படித்தேன், ரொம்ப அருமையாக இருந்தது, நான் அதை எங்கள் வானொலியிலேயே நான் படித்தேன், அது அவ்வளோ டச்சிங்காக இருந்தது அப்படின்னு லெட்டர் போட்டேன். லெட்டர் போட்டுட்டு அவர் பதில் போட்டார், ரொம்ப நன்றி, thank you அப்படின்னு பதில் போட்டார். அவர் ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஐராவத மகாதேவன். அவர் தான் சிந்து சமவெளி நாகரிகம் தமிழர் திரா தமிழர்களோடு தொடர்புடையது, அந்த சிந்து சம சமவெளியில் கண்டெடுத்த எழுத்துக்கள் இருக்குல்ல, அது தமிழ் எழுத்துக்களோடு தொடர்புடையதுன்னு சொன்னவர், கண்டுபிடிச்சவர். அவர் அவர்கிட்ட அவர்கிட்ட அந்த அக்னாலஜ்மெண்ட் லெட்டர் வந்தோடனையும் நான் சொன்னேன், நான் இந்தியாவுக்கு வரப்போகிறேன், உங்களை சந்திக்கணும்னு கேட்டேன். அப்போ சொன்னார், நீங்கள் இந்தியாவுக்கு வந்தால் ஏன் why don't you join தினமணின்னு போட்டார்.
ஓகே.
அப்படி தான் வந்தேன்.
ஓ.
மே மாதம் பதினஞ்சாம் தேதி இன்னும் வந்தேன்.
ம்.
பதினெட்டாம் தேதி தினமணியில் வேலைக்கு சேர்ந்துட்டேன்.
ஓ.
ஏன் பதினஞ்சு வந்து பதினெட்டு சேர்ந்தேன்னா, பதினஞ்சு வந்தோடனே எனக்கு இன்டர்வியூ நடந்தது. அங்கே இன்டர்வியூ முடிஞ்சோடனேயும் நான் சொன்னேன், சார் இப்போ தான் ஊர்லேருந்தே வந்திருக்கேன், நான் எங்கள் வீட்டுக்கெல்லாம் போயிட்டு இந்த லக்கேஜ் எல்லாம் போட்டுட்டு வர்றேன்னு. இப்போ என்றைக்கு வர்றீங்கன்னாங்க. இன்றைக்கி நாளைக்கு போகிறேன் சார், பதினாறாம் தேதி போகிறேன், பதினேழு அங்கே இருந்துட்டு எயிட்டீன்த் வந்துடுறேன் சார், எயிட்டீன்த் ஜாயின் பண்ணேன்.
படித்தவர்களுக்கு எல்லா ப-, எல்லா பக்கமும் வந்து வரவேற்பாங்கம்பாங்கல்ல, அந்த மாதிரி உங்களுக்கு கிடைச்சிருக்கு சார்.
அது கட நான் தான் சொல்கிறேனே தம்பி, ஒரு ஒரு பாதையில் உங்களை வந்து இறைவன் வழி நடத்துறதுன்னு முடிவு பண்ணிட்டாருன்னா அவர் உங்களுக்கு முன் போவார். ஒரு ஒரு பாதையில் உங்களை வழி நடத்துறதுன்னு காலமும் எனக்கு கடவுள், கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க அதை டெஸ்டினிங்களாம், ஜோதிட நம்பிக்கை உடையவங்க ஜோதிடம்னு சொல்லலாம்.
ம்.
சார் உங்களுக்கு ஏழில் குரு சார், ஆறில் இப்படி சார் அப்படி சார்னு சொல்லலாம். உங்களுக்கு ச சுக்கிரன் சார் அப்படின்னு இதை சொல்லலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று. எனக்கு கடவுள், சிலருக்கு காலம், சிலருக்கு சயின்ஸ், சிலருக்கு நியூமராலஜி, என்னவா வேணா இருக்கலாம். ஆனால் உங்களை ஒரு திசையில் வழி நடத்துறதுன்னு ஒரு ஒரு விசை முடிவு பண்ணிடுச்சுன்னா கோர்ஸ் ஆஃப் ஈவெண்ட்ஸ் அதை நோக்கியே நடக்கும்.
ம். தினமணியில நீங்க ஜாயின் பண்றீங்க, எப்படி ப்ரொஃபஸரா மாறுறீங்க? பத்திரிகை துறையிலிருந்து திருப்பி ஒரு லெக்சரரா மாறுறதுங்கிற அந்த பாதையை எப்படி தேர்ந்தெடுத்தீங்க?
தினமணியில் நான் வந்து ரெண்டு ரெண்டரை வருஷம் வேலை செஞ்சேன். நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போதே லயோலா கல்லூரியில் விஷுவல் கம்யூனிகேஷன் ஒரு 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 சயின்ஸ் கோர்ஸ், ரெண்டு சயின்ஸ் கோர்ஸுக்கு அப்ரூவல் வந்தது. ஏன்னா அப்போ ஆர்ட்ஸ் சப்ஜெக்ட் கொடுக்கறது இல்லைன்னு ஒரு பாலிசி எடுத்திருந்தாங்க கவர்மெண்ட்டில் எயிட்டி நைனில். ரெண்டு சயின்ஸ் கோர்ஸ் மட்டும் எடுக்கிறதுன்னு. இவங்களுக்கு வந்து ஒரு நவீனமாக ஒரு கோர்ஸ் ஆரம்பிக்கணும்னு ஒரு எண்ணம் இருந்தது. மீடியா ரிலேட்டடாக ஆரம்பிக்கலாமேன்னு அவங்க நினச்சிட்டு இருந்தாங்க. அப்போ அவங்களுக்கு ஆள் கிடைக்கல.
அங்கே வந்து ஃபாதர் ராஜமாணிக்கம்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து தேம்பாவணி, வீரமாமுனிவர், டி நொபிலி, ராபர்ட் டி நொபிலி இவர்கள் பற்றியெல்லாம் ஆராய்ச்சி பண்ணுற ஒரு நிறுவனம் வச்சுருந்தார். எங்கள் அப்பா ஒரு தமிழ் ஆசிரியராக இருந்ததுனால அவரோட தொடர்பு உண்டு அவருக்கு. எங்கள் அப்பா அவரோட தொடர்பு இருந்ததுனால எனக்கு அவர் தெரிஞ்சவர் ஆனார். அவர் என்ன, நான் அந்த மாதிரி பிலிப்பைன்ஸ் வந்திருக்கேன்னு அவரை பார்க்க போனப்போ அவர் சொன்னார், நீ என்ன பேப்பரில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க, நம்ம காலேஜு நம்ம நீ படிச்சிருக்கல, எம்ஏலாம் படிச்சிருக்கல, தீசிஸ்லாம் எழுதிருக்கல, நீ அப்புறம் நம்ம நம்ம காலேஜில் ஒரு அப்ளிகேஷன் கொடு.
ஓகே.
நான் சொன்னேன், அப்படியா பார்க்குறேன், நான் வெளிநாட்டில் படிச்சுட்டேன், அந்த டிகிரியை வந்து இந்த யூனிவர்சிட்டி ஏற்றுக்குமான்னு தெரியல அப்படின்னு சொன்னேன். அதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் டாக்டர் மூர்த்தின்னு காஞ்சி ஹோட்டல் இருக்கு பாருங்கள் எக்மோரில், அதனுடைய உரிமையாளர் அவர் தான் எங்கள் டீன் ஆஃப் சயின்சஸ்.
ஆமா.
அவர்கிட்ட அவர்கிட்ட தான் இந்த பொறுப்பை ஒப்படைச்சிருந்தாங்க, சயின்ஸ் கோர்ஸை ஆர்கனைஸ் பண்ணுறதை. அவர் சொல்லியிருப்பார் போல் இருக்கு, ராஜ மாணிக்கம் அவர்கிட்ட சொல்லியிருப்பார் போல் இருக்கு. அவர் வண்டி, அவர் ஃபியட் காரில் வருவார் ராஜா, அவர் டாக்டர் மூர்த்தி. அவர் தினமணிக்கு வந்தார் ஒரு நாள். சார், இங்கே ரவி பெர்னார்டுன்னு நீங்கள் அந்த நீங்கள் தானே சார், நீங்கள் பிலிப்பைன்ஸ் ஒரு நாங்கள் ஒரு கோர்ஸ் ஆரம்பிக்கிறோம், நீங்கள் டீச் பண்ணுறீங்களா சார்? அப்படி தான் வந்தேன் நான்.
ம்.
என்னை வீட்டுக்கு வந்து கூப்பிட்டு வந்தார். தினமணியில் வந்து பார்த்தாரு. அதை நான் அவர்கிட்ட எனக்கு இந்த சந்தேகம் இருந்தது, ஏன்னா இந்த வேலையை விட்டுட்டு அங்கே போய் சேர்ந்து கோர்ஸ் ரெக்கக்னைஸ் ஆகலைன்னா அப்படின்னு. அப்புறம் தான் அவங்க ஒரு சொல்யூஷன் சொன்னாங்க, நீங்கள் தினமணியில் வேலை செய்யுங்க, உங்கள் உங்கள் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் நாங்கள் டி யூனிவர்சிட்டிக்கு அனுப்புகிறோம், அது ரெக்கக்னைஸ் ஆச்சுன்னா நீங்கள் ஃபுல் டைமராக ஜாயின் பண்ணுங்கள், அது வரலையும் நீங்கள் வந்து கிளாஸ் எடுங்க, per hour hundred and twenty rupees கொடுக்குறோம் அப்படின்னாங்க. எனக்கு அந்த ஏற்பாடு பிடிச்சிருந்தது. அதனால் காலை அப்போ ஃபஸ்ட்டு பேட்ச்சு, அதனால் ஒன் ஹவர் தான் கிளாஸ் இருக்கும்.
Okay.
Eight nine to ten class எடுத்துகிட்டு ஆஃபீஸ் போயிடுவேன்.
எந்த வருஷம் சார் இது?
Eighty nine.
ஓ சூப்பர். இப்போ விஷுவல் கம்யூனிகேஷனுங்கிறது ஒரு பெரிய பூமா இருக்கு. எல்லா மாணவர்களுமே கிட்டத்தட்ட விஷுவல் கம்யூனிகேஷன் தான் போ போறாங்க படிக்கிறதுக்கு.
ஆமாம்
இப்போ ஆரம்பத்துல நீங்க தான் இருந்திருக்கீங்கிறத லயோலால சந்தோஷமா தான் இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
அங்கிருந்து திருப்பி எப்படி சார் தொலைக்காட்சி பயணம், அந்த வாய்ப்பு எப்படி அமைஞ்சுது? இல்லை நீங்க அமைச்சுக்கிட்டீங்களா?
தொலைக்காட்சிங்கிறது அந்த விஷுவல் கம்யூனிகேஷனில் எங்களுக்கு வந்து பெரிய லேப் ஃபெசிலிட்டிஸ்லாம் இல்லை. அப்போ தானே ஆரம்பிச்சிருக்கிறோம். நான் மட்டும்தான் அப்போ ஆசிரியர், மற்றவங்க யாரும் இல்லை. சரி, இந்த ஸ்டூடெண்ட்ஸ் எங்காவது கூட்டிகிட்டு போய் கொஞ்சம் ப்ராக்டிக்கல் ட்ரைனிங்க்கு கூட்டிகிட்டு போகலாமே அப்படின்னு நினச்சிருந்தப்போ தான் பூமாலைன்னு சன் டிவி அவருக்கு அவர் கலாநிதி மாறன் சார் வந்து அப்போ பூமாலைன்னு ஒரு வீடியோ கேசட் போட்டுக்கிட்டு இருந்தார். வேர்ல்ட் this week அப்படிங்கிற ஒரு என்டிடிவி ப்ரோக்ராம் வரும் ஃப்ரைடே ஈவினிங்கில், ரொம்ப பாப்புலராக இருக்கும். அப்போ அந்த ப்ரோக்ராம் மாதிரி அந்த பேட்டர்னில் அந்த பூமாலைன்னு வீடியோ கேசட் தமிழ் தமிழ்நாட்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும் அது. சரி, அவரை போய் கேட்கலாமே அப்படின்ட்டு தான் அவரை போய் கேட்டேன். அப்படி தான் எனக்கு பழக்கமாச்சு. அப்புறம் ஒரு நாள் இவங்க விளம்பரம் போட்டிருந்தாங்க டிவிஆருக்கு நைன்டி த்ரீல, நைன்டி த்ரீ ஜான்வரி செகண்ட்.
நான் ஒரு பார்த்தேன், சரி, ஏன்னா காலேஜ் வந்து ரெண்டு மணி வரைக்கும் முடிஞ்சிடும்.
ம்.
அதுக்கப்புறம் எங்காவது ஏதாவது ஒரு செய்யலாம், எழுதலாம் இப்போ அப்படிலாம் ஆர்வம் உண்டு எனக்கு. அப்படி தான் அது உள்ள வந்தேன்.
ஓகே. நீங்க இன்டர்வியூ தான் நீங்க தான் கேட்டீங்க. விளம்பரம் வந்தோடனே நீங்க தான் அப்ளை பண்றீங்களா அதுக்கு?
ஆமாம், ஒரு ஹிந்துவில் விளம்பரம் வந்திருந்தது. யாருன்னு இல்லை, போஸ்ட் பாக்ஸ் நம்பர்.
போனீங்க, அங்க இன்டர்வியூ நடந்ததா? எப்படி சார் உங்களை தேர்ந்தெடுத்தாங்க? அந்த ப்ராசஸ் என்ன நடந்தது சன் டிவில?
என்னதான் தெரியுமே அவங்களுக்கு.
தெரியும், நல்லா தெரியும், முன்னாடியே தெரியும்.
ஏன்னு கேட்டால் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் அழைச்சிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கிறான்ல வாத்தியார்ல.
ஆமா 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 ஆமா.
அப்படி.
பார்த்தோன்னே ஓகே உங்களுக்கு பிடிச்சி போயிடுச்சு உங்களுக்கு. ஓகே, அந்த அந்த ப்ரோக்ராம் எப்படி சார் செட் பண்ணீங்க நேருக்கு நேர்?
முதல்ல விவாத மேடைன்னு ஒரு நிகழ்ச்சி பண்ணேன்.
ம்.
இருபத்தஞ்சு வாரம் பண்ணேன். தமிழ்
விவாத மேடைனா இப்ப இருக்க நடக்கிற மாதிரி விவாத மேடையா?
இந்த ரெண்டு சென்டரில் நான் உட்காந்துருப்பேன், இந்த பக்கம் ரெண்டு பேர், இந்த பக்கம் ரெண்டு பேர்.
ஓகே.
பல்வே இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் பண்ண முதல் நிகழ்ச்சி, ஏன் தமிழ்நாட்டில் plus two election plus two எக்ஸாமில் பையனுங்களை விட பெண்கள் அதிக அதிகமாக வெற்றி பெறுறாங்க, பாஸ் பண்ணுறாங்க, என்ன காரணம் அப்படின்னா வாத்தியார்.
மார்க் வாங்குறாங்க. ம்.
அதனால் அது மாதிரி தானே எனக்கு நமக்கு தெரிஞ்சது தானே, ஏன்னா எளிதாக தானே பேச முடியும்.
ஆ.
அதனால் அது அதுதான் நான் எடுத்துக்கிட்ட ஃபஸ்ட்டு தலைப்பு.
ம், ம், ம்.
அது ஒரு இருபத்தஞ்சி வாரம் போச்சு, நல்லாயிருக்கும் அது.
Okay, okay.
டெலிவிஷனுடைய தொடக்க நிலை அது.
ம்.
அதனால் இன் இன்றைய இன்றைய இன்னைக்கு அந்த பிள்ளை வந்து டேப் ஒன்றை போட்டு கேட்டோம்னா, சார் என்ன சார் இப்படி பண்ணிருக்கீங்க அப்படின்னு தோணும். ஆனால் கண்டென்ட்டில் வந்து குறைபாடு இருக்காது.
ம்.
ஒரு விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரனை போய் இலங்கையில் பேட்டி எடுக்கிறதுலாம் ஏற்பாடு பண்ணிட்டோம். என் டி ராமாராவ் வந்து பேசும்போது கையை இப்படி வச்சுட்டு பேசினார், ஓ பேசினார்.
ம்.
ரொம்ப ட்ராமாட்டிக்காக இருந்தது அவர் பேசுனது. சொன்னேன், சார் இந்த கையை இப்படியே வச்சுக்கிட்டு பேசுகிறீங்களே அப்படின்னு. நான் நான் முந்நூற்றி இருபது படத்தில் நடிச்சிருக்கேன், நான் சொல்கிறது செய்யினார்.
ஒரு வருடமாக கருத்தரிக்க முயற்சி செய்தும் இன்னும் கருத்தரிக்கவில்லையா? நோவா ஐவிஎஃப் இன் இந்த ஃபெஸ்டிவ் சீசனை பயன்படுத்தி registration, consultant, ultrasound, semen analysis முதலான மொத்த சேவைகளுக்கு ரூபாய் பதினைந்தாயிரம் வரை ஸ்பெஷல் ஆஃபராக பெற்றிடுங்கள்.